எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. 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 எலியாவின் தேவனே, உம்மை ஆராதித்து போற்றி மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இன்று இப்பொழுது ஜெப வேளை முழுவதும் அசைவாடுவாராக. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வாராக. அக்கினி ஜுவாலையாக உமக்காய் எழும்பி நின்று பிரகாசிக்க எங்களுக்குள்ளே அபிஷேகத்தை ஊற்ற வேண்டுமாய் எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாம மகிமை அடைய அப்பா எங்களை பயன்படுத்த வேண்டி உம்முடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. Praise Lord. பிரியமானவர்களே, எலியாவின் தேவன் நம் தேவன் என்ற தலைப்பிலே இறை வசனங்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்த இறைவாக்கினர்களுள் எலியா இறைவாக்கினர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். அவர் எவ்வாறு ஆண்டவருக்காக, வாழும் தெய்வத்திற்காக, உண்மை தெய்வத்திற்காக வைராக்கியமாய் வாழ்ந்தார் என்பதையும், எவ்வாறு பாகாலை வழிபட்ட இஸ்ராயேல் மக்களை ஆண்டவர் பக்கம் கொண்டு வந்தார் என்பதையும் இறை வார்த்தைகளின் அடிப்படையிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அரசர்கள் முதல் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது இறைவசனத்திலே எலியா ஆகாபு அரசனிடம், நான் பணியும் இஸ்ராயேலின் கடவுளான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் வாக்கினாலன்றி வரும் ஆண்டுகளில் பனியோ மழையோ பெய்யாது என்றார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு இறைவாக்கினரின் வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை உள்ளது என்று சொன்னால், எலியா இறைவாக்கினர் சொன்னதை போன்று அந்த தேசத்திலே மூன்று ஆண்டுகள் ஆறு மாதம், அதாவது மூன்றரை ஆண்டுகள் மழை இல்லாமல் மிகுந்த வறட்சி ஏற்பட்டது. வறட்சியினால் பஞ்சம் ஏற்பட்டதை நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். அப்பொழுது ஆண்டவர் எலியாவை பார்த்து என்ன சொன்னார் என்பதை வசனம் மூன்று நான்கிலே வாசிக்க கேட்போம். இங்கிருந்து ஓடிவிடு, கிழக்கு முகமாய் போய் யோர்தானுக்கு அப்பால் உள்ள கெரீத்து ஓடை அருகில் ஒளிந்து கொள். அந்த ஓடையில் தண்ணீர் குடித்துக்கொள். அங்கே உனக்கு உணவளிக்குமாறு காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, பஞ்சம் ஏற்பட்ட பொழுது ஆண்டவர் தன்னுடைய அடியானை காப்பாற்றுவதற்காக ஒரு வழியை சொல்கிறார். ஆண்டவர் சொன்னது போன்று எலியா இறைவாக்கினர் கேரீத்து ஓடை அருகில் போய் குடியிருந்தார். அங்கு காகங்கள் அவருக்கு இறைச்சியையும் அப்பத்தையும் கொண்டு வந்து கொடுத்தது. அதை உண்டார். அந்த ஓடை நீரை பருகினார். கொஞ்ச காலமானதும் அந்த ஓடை நீர் வற்றி போயிற்று. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, இயற்கை மாறுபட்டது. ஆனால் அடுத்து ஆண்டவர் என்ன செய்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, சாரிபாத் விதவையை கொண்டு தன் அடியானை உணவு கொடுத்து பாதுகாக்க விரும்பினார். இந்த சாரிபாத் விதவையினுடைய நிலையும் எப்படிப்பட்டதா இருந்தது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவருடைய இல்லத்திலே இருந்தது அந்த பாத்திரத்தில் சிறிதளவு மாவும் கலயத்தில் சிறிதளவு எண்ணெயும் தான் இருந்தது. பஞ்சத்தின் கொடுமையினால் அதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி உணவு. கடைசி உணவை உண்டுவிட்டு அவர்கள் மடியக்கூடிய சூழ்நிலையிலே எலியா இறைவாக்கினர் அங்கு சென்று அவர்கள் உணவு கேட்டதும் அந்த ஏழை கைம்பெண் எலியா இறைவாக்கினருக்கு உணவு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, வாக்களித்ததை போன்று எலியா இறைவாக்கினர் வாக்கு கொடுக்கிறார். பஞ்சகாலம் முடியும் வரையிலும் அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய மாவு குறையாது, கலயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெயும் தீர்ந்து போகாது என்று சொன்னார். இது அப்படியே நிறைவேறிற்று. அந்த பஞ்சகாலம் முழுவதும் அந்த ஏழை கைம்பெண்ணை கொண்டு தன் அடியானை போஷித்து பாதுகாத்தார் ஆண்டவர். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, இன்றைக்கு இயற்கை உங்களை கைவிடலாம், நீங்கள் நம்பியிருக்கிற மனிதர்கள் கைவிடலாம். ஆனால் ஆண்டவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளை ஒரு காலம் அவர் கைவிடவே மாட்டார் என்பதை இந்த கொரோனா காலகட்டத்திலே நம்ம பார்க்கின்றோம். எவ்வளவு பணக்காரர்கள், பணம் படைத்தவர்கள், பதவி படைத்தவர்கள் அல்லது அதிகாரத்தில் இருந்தவர்கள் ஒரு சிலிண்டர் கூட கிடைக்காமல் உயிரை துறந்தவர்கள் உண்டு. கொரோனா வந்ததுனால லாக்டவுன் போட்டாங்க, எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவரை நம்பினவர்களுடைய வழியை ஆண்டவர் அடைக்கவே இல்லை. அவருடைய தேவைகளை ஆண்டவர் பூர்த்தி செய்து பாதுகாத்தார் என்று சொல்லி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைக்கு இயற்கையிலே நடைபெறக்கூடிய காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் பதைக்கிறது. ஒரு பக்கம் வெள்ளத்தினாலே விவசாயம் அழிகிறது, இன்னொரு பக்கம் பஞ்சத்தினால் விவசாயம் அழிகிறது, மற்றொரு பக்கம் போர்களால் விளைநிலங்கள் பாதிக்கப்படுகின்றன.
அப்போ உணவு பஞ்சம் இந்த உலகத்திலே தலைவிரித்தாடுவதை பார்க்கிறோம். நீங்கள் தொலைக்காட்சியை திறக்கும் பொழுது காசாவிலே மக்கள் எப்படி உணவுக்காக அலைமோதுகிறார்கள், பரிதவிக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நம்முடைய கண்முன் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு தெரிந்தது ஒரு சில இடங்கள், இன்னும் தெரியாத பல இடங்களிலே மக்கள் உணவுக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள், உயிரை காப்பாற்ற போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் உணவளித்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். எலியாவுக்கு காகத்தை கொண்டு அப்பத்தையும் இறைச்சியையும் கொடுத்து காத்த அதே தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். உங்களை பாதுகாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆனால் எலியாவை போல ஆண்டவருக்கு பிரியமாய் ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் அவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற பாதுகாப்பை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களும் அனுபவிக்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இரண்டாவதாக அரசர்கள் முதல் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரத்திலே எலியா இறைவாக்கினர் வாழும் தெய்வத்திற்காக வைராக்கியமாய் நின்றதை ஒரு நிகழ்வு தெளிவாக நமக்கு விளக்குகின்றது. பிரியமானவர்களே, நீங்கள் விவிலியத்தை எடுத்து விரிவா நீங்க படிச்சு பார்த்துக்கோங்க. இதை நான் இப்ப சுருக்கமா உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். இஸ்ராயேல் மக்கள் பாகாலை வழிபட்டு வந்தார்கள். ஆகவே உண்மை தெய்வத்தை தன்னுடைய மக்களுக்கு காட்டுவதற்காக எலியா என்ன செய்தார் என்பதை பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே வாசிக்க கேட்போம். பதினெட்டு இருபத்தி ஒன்று. எலியா மக்கள் அனைவர் முன் சென்று, எத்தனை நாள் இருமனத்தோராய் தத்தளித்து கொண்டிருக்க போகிறீர்கள்? ஆண்டவர்தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால்தான் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, ஆண்டவர்தான் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் பக்கமாய் தன்னுடைய மக்களை ஈர்ப்பதை நாம் பார்க்கின்றோம். எத்தனை காலம் இன்னும் இருமனத்தோராய் தத்தளித்துக் கொண்டிருப்பீர்கள்? இன்னும் பழைய மொழிபெயர்ப்புல நம்ம படிக்கும் பொழுது அருமையா ஒரு நிகழ்வு அவர் சொல்வார். இன்னும் எத்தனை காலத்திற்கு ஒரு நொண்டி நடப்பது போல இரு பக்கமும் தாங்கி தாங்கி நடப்பீர்கள். அப்படி என்றால் இங்கவும் போறது அங்கேயும் போறது அது மாதிரி என்று சொல்லி தன்னுடைய மக்களுடைய நிலையை அவர்களுக்கு உணர்த்தி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே உண்மை தெய்வத்திற்காக நீங்கள் வைராக்கியமாய் நிற்கிறீர்கள் என்று சொன்னால் ஆண்டவரை பின்பற்றுங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, ரெண்டு காளைகளை பலிக்கு கொண்டு வர சொல்கிறார். பாகால் தெய்வத்தை வழிபட்டவர் பொய் இறைவாக்கினர்கள் நானூற்றி ஐம்பது பேர், அவர்கள் ஒரு பக்கமாகவும், எலியா இறைவாக்கினர் ஒரே ஒரு இறைவாக்கினர் மட்டும்தான், அவர் தனியாக ஒரு பக்கமாகவும் இருந்து இரண்டு காளைகளையும் துண்டு துண்டாக வெட்டி பலிபீடத்தின் மீது வைத்து வானத்திலிருந்து எந்த தெய்வம் நெருப்பை கொண்டு அந்த பலிப்பொருளை எரிக்கிறதோ அந்த தெய்வம்தான் உண்மையான தெய்வம், வாழ்கிற தெய்வம் என்பதை எடுத்து சொன்னார். அப்படியே பாகால் இறைவாக்கினர்கள் காலையிலிருந்து மாலை வரையிலும் பாகாலே எங்களுக்கு செவி கொடும், பாகாலே எங்களுக்கு செவி கொடும் என்று சொல்லி ஆடினார்கள், பாடினார்கள், கத்தியை கொண்டு அவருடைய உடலை கீறினார்கள், இரத்தத்தை சொட்ட விட்டார்கள், என்னென்னமோ செய்து பார்த்தார்கள். இறுதியாக மாலை நேரத்தில் என்ன நடந்தது என்பதை முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்களை வாசிக்க கேட்போம். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்களை வாசிக்க கேட்போம். மாலை பலி செலுத்தும் நேரமாயிற்று. இறைவாக்கினர் எலியா பலிபீடத்தின் அருகில் வந்து, ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரேல் என்பவர்களின் கடவுளாகிய ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுள் நீரே என்றும் இவற்றையெல்லாம் நான் உம் வாக்கின்படியே செய்தேன் என்றும் இன்று விளங்கச் செய்தருளும். நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனத்தை மீண்டும் மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எனக்கு பதில் தாரும் என்றார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, எலியா இறைவாக்கினர் இவ்வாறு ஜெபித்ததும் வானத்திலிருந்து நெருப்பு இறங்கியது, பலிப்பொருளையும் அந்த பலிப்பீடத்தை சுற்றியிருந்த அனைத்தையும் சுட்டெரித்தது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இதை கண்டதும் இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்று சொல்லி கடவுள் பக்கமாக, வாழ்கிற தெய்வத்தின் பக்கமாக மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கின்றோம். எலியா இறைவாக்கினர் அந்த நானூற்றி ஐம்பது பொய் வாக்கினர்களையும் கொன்று குவித்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, இந்த எலியா இறைவாக்கினரை போன்று நீங்களும் ஆண்டவருக்காக, வாழும் தெய்வத்திற்காக வைராக்கியமாய் வாழ்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கும் நிச்சயமாக ஆண்டவர் பதில் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இதைத்தான் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது இறைவசனம் தெளிவாய் சொல்கிறது. நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். ஹல்லேலூயா. நேர்மையாளருடைய வல்லமையுள்ள மன்றாட்டு பயன் விளைவிக்கும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். மூன்றாவதாக பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரையிலும் ஒரு நிகழ்வை நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, மக்கள் மனம் திரும்பி ஆண்டவரே கடவுள் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டதும் ஆண்டவர் பக்கம் திரும்பியதும் அவருடைய பஞ்ச காலம் மாறுவதற்காக மழை பெய்ய எலியா ஜெபிக்கிற நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரையிலும் நீ போய் உண்டு பருகு என்று சொல்லி எலியா ஆகாபை அனுப்புகிறார். ஆகாபு அரசன் சென்றதும் எலியா இறைவாக்கினர் கர்மேல் மலை மீது ஏறி சென்றார். மலை உச்சிக்கு சென்று முழந்தாள் படியிட்டு இரண்டு முட்டிக்கும் இடையிலே அவருடைய முகத்தை பதித்து கொண்டு செபிக்க ஆரம்பித்தார். மழை பெய்யுமாறு செபிக்க ஆரம்பித்தார்.
தன்னுடைய பணியாளனை நோக்கி, நீ கடலை நோக்கி சென்று பார் என்று சொல்லி அனுப்புகிறார். அவன் ஒரு முறை போய் பார்த்து விட்டு வந்து எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றான். அப்போ மீண்டும் அவர் என்ன சொல்கிறார்? ஏழு முறை சென்று பார் என்று சொல்கிறார். ஏழாவது முறை அந்த பணியாளன் சென்று பார்க்கும் பொழுது ஒரு கையளவு மேகம் கடலிலிருந்து எழும்பி வருவதை கண்டேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, கையளவு மேகத்தை கொண்டு அந்த தேசத்திலே ஒரு பெருமழையை ஆண்டவர் கொடுத்தார். மூன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு எலியா இறைவாக்கினரின் செபத்தை கேட்டு ஆண்டவர் ஒரு பெருமழையை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை தான் நம்ம அருமையா பாடுறோம். கையளவு மேகந்தான் பெருமழை பொழிந்தது, கையளவு மேகம்தான் பெருமழை பொழிந்தது, என் தேச எல்லை எங்கும் உம் அருள் மழை வேண்டுமே, என் தேச எல்லை எங்கும் உம் அருள் மழை வேண்டுமே என்று சொல்லி நாம் பாடுகின்றோம். பிரியமானவர்களே, அந்த இறைவாக்கினரின் எளிமையான ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் உடனடியாக பதில் கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அதனால் அந்த நாட்டிலே பஞ்சம் தீர்ந்தது, நிலம் விளைந்தது, மக்களுடைய வாழ்க்கை நிலை மாற்றப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு உலகிலே நடைபெறக்கூடிய காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது வர இருக்கிற பேராபத்திலிருந்து, பெரிய அழிவிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடியது அரசியல்வாதிகள் கைகளிலும் இல்லை, அதிகாரத்தில் இருப்பவருடைய கைகளிலும் இல்லை, இராணுவ வீரர்களுடைய கைகளிலும் கிடையாது, அணு ஆயுதம் படைத்தவர்கள் கைகளிலும் இல்லை. மாறாக செபிக்கும் மனிதர்கள், செப வீரர்களின் கைகளில்தான் நம்முடைய தேசத்தின் பாதுகாப்பு இருக்கிறது என்பதை இன்றைக்கு நீங்கள் சின்னமாக அறிந்து கொள்ளுங்கள். இதையேதான் எசேக்கியா புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது இறைவசனம் அருமையாய் சொல்கிறது. எனக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் இடையே ஒரு சுவரை எழுப்பி அதன் மூலம் நான் இந்நாட்டு மக்களை அழிக்காதபடி தடுப்பவன் ஒருவனை அவர்களிடையே தேடினேன், ஆயினும் யாரும் கிட்டவில்லை என்று சொல்லி ஆண்டவர் ஆதங்கப்பட்டு சொல்கிறார். பிரியமானவர்களே, தேசம் அழியாதபடிக்கு ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப வீரனைத்தான் உன்னையும் என்னையும் தான் ஆண்டவர் இன்றைக்கு தேடுகிறார். உனக்காகவும் எனக்காகவும் தான் ஆண்டவர் காத்திருக்கிறார். அவருடைய ஏக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக, தேசத்தை அழிவிலிருந்து காப்பதற்காக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே, நான் வருகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிப்பீர்களா? ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். ஒரு சிலர் நீங்க சொல்லலாம், நான் ஒரு ஏழை, எனக்கு எழுத படிக்க தெரியாது, எனக்கு எந்த வசதி வாய்ப்பும் இல்லை, எனக்கு ஜெபிக்க தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நான்லாம் எப்படி ஜெபிப்பேன், நான் எப்படி தேசத்துக்கு என்ன சொல்லி ஜெபிப்பேன், எனக்கு ஜெபிக்கவே தெரியாதே என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய பொறுப்பினை தட்டி கழிக்க நினைக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு இறைவசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். எலியா நம்மை போன்ற எளிமையான மனிதர்தாம்.
அவர் மழை பெய்யக்கூடாது என்று உருக்கமாக இறைவனிடம் வேண்டினார். மூன்று ஆண்டு ஆறு மாதம் மழை இல்லாது போயிற்று. மீண்டும் அவர் இறைவனிடம் வேண்டினார். வானம் பொழிந்தது, நிலம் விளைந்தது. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட வைராக்கியமானவர்களைத்தான் ஆண்டவர் தேடுகிறார். என் தேசத்திற்கு நீர் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் ஆண்டவரே, அதுவரையிலும் நான் ஓயமாட்டேன் என்று சொல்லி விடாப்பிடியாய் விடாப்பிடியாய் ஜெபிக்கக்கூடியவர்களை, ஆண்டவரை நம்பாமல் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் தன்னுடைய பாவத்திலே அழிந்து போகாதபடி அவர்களை காப்பதற்காக ஆத்துமாக்களை சேகரிக்கக்கூடியவர்களாய் இன்றைக்கு அநேகரை ஆண்டவர் தேடுகிறார். அவருடைய குரலுக்கு நீங்கள் செவி கொடுப்பீர்களா? ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இந்த எலியாவின் தேவன் வல்லமையுள்ள தேவன், இதே தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். இன்றைக்கும் நம்மை அழைக்கிறவராக, நம்மோடு கூட வாழுகிறவராக, நம்மை பலப்படுத்துகிறவராக அவர் இருக்கிறார். இந்த எலியாவின் தேவனிடம் உங்களை நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களா? வாருங்கள், செபிப்போம். எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி எனக்கு உண்டு. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. நான் பின்னோக்கி பாராமல் முன்னடப்பேன், பின்னோக்கி பாராமல் முன்னடப்பேன். அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார்.
நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நெருப்பாயிரங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாயிரங்கிடுவார். நெருப்பாயிரங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாயிரங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. உம் மக்கள் அழியாதபடி செபிப்பதற்காய் ஒரு மனிதனை தேடுகிற தேவனே, எலியாவின் தேவனே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் செபிக்க செபிக்க எங்களுக்கு பதில் கொடுக்க நீர் காத்திருக்கிறீர் என்ற உண்மையை எலியா இறைவாக்கினர் வாழும் தெய்வத்திற்காக வைராக்கியமாய் நின்றதை அவரை கொண்டு மக்களை நீர் உம் பக்கமாய் ஈர்த்து கொண்டீரே. ஆண்டவரே வாழ்கிற தெய்வம் என்று சொல்லி அறிக்கையிடச் செய்தீரே அப்பா. இன்றைக்கு எங்களுடைய காலகட்டத்தில், நாங்கள் வாழ்கிற காலகட்டத்திலும் மக்கள் இயற்கையை வழிபடுகிறார்கள், சிலைகளை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள், மனிதனுடைய கையால் செய்யப்பட்டதையும் மனிதர்களையும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. அப்பா, இந்த நிலை மாற, இதனால் நீர் மக்களை அழிக்காதபடிக்கு இவர்களுக்காய் கண்ணீர் விட்டு கதறி அழுது ஜெபிக்கக்கூடிய ஜெப வீரனாக, ஜெப வீராங்கனையாக எங்களை மாற்றும் சுவாமி. ஆத்துமத்தை ஆதாயமாக்கக்கூடிய வல்லமையை எங்களுக்கு கொடுத்தருளும். அந்த ஏக்கத்தை எங்களுக்குள்ளே அதிகரித்தருளும் சுவாமி. இயேசு ராஜா, நீர் கொடுத்திருக்கிற இந்த ஒரு வாழ்வை உமக்காய் வாழவும் உண்மை தெய்வத்திற்காய் மக்களை சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் எங்களை நீர் பலப்படுத்தி பயன்படுத்த வேண்டுமாய் ஒவ்வொரு நாளும் நாங்கள் செபித்து செபித்து அப்பா உம்மிடமிருந்து பதிலை பெற்றுக்கொண்டு உம்மை மாட்சிமைப்படுத்தக்கூடியவர்களாக வாழ, உம்முடைய சாட்சிகளாக இந்த பூமியிலே வாழ எங்களுக்கு கிருபை புரிய வேண்டி அப்பா எங்களை பயன்படுத்த வேண்டி உம்முடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise Lord, praise Lord.